أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العظيم. பேரன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இளம் சிறார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால் இன்று இரண்டாவது தராவீகை நாம் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்திலே அல்லாஹ் ரசூலை பற்றி கேட்பதற்காக நாம் வீற்றிருக்கிறோம். உண்மையிலேயே ரப்பு ஒவ்வொன்றுக்கும் ஒரு நன்மையை கொடுத்திருக்கிறான். இதற்கு இன்ன நன்மை, இதற்கு இன்ன நன்மை, நோன்புக்கு இந்த நன்மை, ஹஜ்ஜுக்கு இந்த நன்மை. ஆனா குர்ஆனுக்கு குர்ஆன் முழுமையாக ஓதினால் இந்த நன்மை சொல்ல, ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை. அதையும் இந்த இந்த தராவிகிலே குர்ஆனை ஓதினால் ஒரு ஹர்ஃபுக்கு நூறு நன்மை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று ஒரு ஜுசு ஓதிருக்கிறோம். ஒரு ஜுசுவிலே எத்தனை ஹர்ஃப் இருக்கிறது? எத்தனை ஹர்ஃப் எண்ணியும் வைத்திருக்கிறார்கள். அதாவது குர்ஆன் ஷரீஃபிலே எத்தனை ஹர்ஃபுகள் எழுத்துக்கள் இருக்கிறது எண்ணி வைத்திருக்கிறார்கள். அப்போ நாம் நாம் தனியாக ஓதும் போது அலிஃப்லாம் மீம் என்று சொன்னால் முப்பது நன்மைகள் என்றால், குர்ஆனிலே அலிஃப்லாம் மீம் என்று சொல்லும் போது முன்னூறு நன்மைகள் எழுதப்படுகின்றன. அப்போ ஒரு ஜுசு ஓதுகிற போது எத்தனை கோடி கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது சகோதரர்களே. இந்த இந்த ரமதானிலே முப்பது நாளும் முப்பது ஜுசு ஓதுகிற போது ஒரு நாள் முப்பது நாளும் மக்கள் அனைவர்களும் கலந்து கொண்டு ஒரு குர்ஆனையும் நாம் இந்த தொழுகையிலே கேட்டால் எவ்வளவு கோடி நன்மைகள். அதை நாம் நாம் இழந்து நிற்கிறோமே, எவ்வளவு கசேதம். முப்பது நாட்களும் யாராவது வருகிறார்களா தராவிக்கு? சகோதரர்களே, நம்ம அஞ்சு காரியம் கரெக்டாக நம்முடைய இஸ்திகாமத்தாக செய்யணும். இஸ்திகாமத்னா நிலையாக. ஒன்று நோன்பு கட்டாய கடமை, எந்த காரணமும் இன்றி விடக்கூடாது. இரண்டாவது நம்ம தொழுகை, இந்த ரமதானிலே ஜமா இமாம் ஜமாஅத்துடன் தொழுதல். எந்த வேலையாக இருந்தாலும் எங்கு சென்றாலும் அந்த பக்கத்து ஊருக்கு சென்றாலும் அங்கேயும் இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகணும். அந்த எண்ணம் நீயத்தை வச்சு இங்க இஸ்திகாமத்தா இருக்கணும். ஏன்னா இஸ்திகாமத் என்பது அதான் சொல்கிறார்கள், அல் இஸ்திகாமத்து ஹைரும் மினல் அல்ஃபி கராமா. ஆயிரம் கராமத்துகளை விட, அதாவது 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 இறைநேசர்கள் நிகழ்த்தக்கூடிய கராமத்து இருக்கிறதே, அந்த கராமத்துகள் ஆயிரம் கராமத்துகளை விட இஸ்திகாமத் ரொம்ப சிறந்தது என்பதாக சொல்கிறார்கள். இஸ்திகாமத்னா ஒரு அமலிலே நிலைத்திருத்தல்.
மூன்றாவதாக குர்ஆன் ஓதுதல். ஒரு நாளைக்கு ஒரு ஜுஸ், ஒரு ஜுஸ் ஓதினாலே ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு குர்ஆன். ஒரு நாளைக்கு எத்தனை ஜுஸ் ஓதுறோமோ, ஒரு நாளைக்கு அஞ்சு ஜுஸ் ஓதுனா அஞ்சு குர்ஆன், மூணு மூணு ஜுஸ் ஓதுனா மூணு குர்ஆன் ஒரு மாசத்துல. பத்து ஜுஸ் ஓதக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பத்து ஜுஸ் ஓதினால் பத்து குர்ஆன் ஓதுகின்ற சவாபு. அப்ப எண்ணற்ற கோடிக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் இந்த ரமலானிலே வைத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, நம்ம இன்னொரு நியத்தை வச்சுக்கணும். ஆரம்பத்திலேயே ஏத்திக்காவோட நியத்தை வச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு அல்லாஹ் எனக்கு சலாமத்தை கொடுத்தா, உடல் உடல் ஆஃபியத்தை கொடுத்தா, ஆரோக்கியத்தை கொடுத்தா ஏத்திகாஃப் இருப்பேன் என்று நியத்தை வச்சுக்கோங்க. அந்த நியத்துக்கு நீங்க இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நியத்துக்கு நன்மை கிடைக்கும். அதுபோல சதக்கா, தான தர்மங்கள் இந்த ரமதானிலே முப்பது நாட்கள். ஜக்காத் என்பது வேறு, அது கட்டாய கடமை. ஆனால் தானம் தர்மங்கள் நம்ம இயன்ற அளவு ஒரு நாளைக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ ஏழைகளுக்கு கொடுத்தால் இதை இஸ்திகாமத்தாக செய்யுங்கிறாங்க. ஐந்து காரியங்களையும் நேமமாக நிரந்தரமாக செய்யணும். அன்பிற்குரியவர்களே, இப்படி நம்முடைய உள்ளத்திலே எண்ணங்களை வச்சுக்கணும். இன்னைக்கு ஒரு ஆயத்து ஓதப்பட்டது, அதாவது அலம் தர இலல்லதி இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத் ஃபகால லஹும் மூத்து சும்ம அஹ்யாஹும் இன்னல்லாஹ லது ஃபதுலின் அலன் நாஸி வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஷ்குரூன். அதாவது பனு இஸ்ரவேல்கள்ல நடந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான். மௌத்துக்காக பயந்து ஊரை விட்டே ஆயிரக்கணக்கான மக்கள் ஓடிவிட்டார்கள். என்ன மௌத்துக்காக பயந்து? அந்த ஊரிலே தொற்று நோய், இந்த நோய் இந்த நோய் நமக்கு வந்துவிடுமோ என்ற பயத்தினால் அடுத்த ஊருக்கு ஓடிவிட்டார்கள் ஆயிரக்கணக்கான பேர்கள். நாலாயிரம் பேர்கள் சொல்கிறார்கள். இப்னு அப்பாஸுடைய கணக்குப்படி எட்டாயிரம் பேர்கள். ஏன் இந்த ஊரில் இருந்தால் நமக்கு மரணம் வந்துவிடும், தொற்று நோய் வந்துவிடும் என்று பயத்தின் காரணமாக ஊரை விட்டே வெளியூருக்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களை பார்த்து ஃபகால லஹும் மூத்து, நீங்கள் அதாவது நீங்கள் மூத்தா போகுங்கோ. முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், இவர்கள் எந்த ஊருக்கு சென்றார்களோ அந்த ஊரில் ஆரம்பத்திலிருந்து கடைக்குடி வரை எத்தனை எட்டாயிரம் மக்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் மலக்குமார்களை அல்லாஹ் நிறுத்தி விட்டான். மிலிட்டரிகள் நிற்பது போல் நிற்கிறாங்க. எல்லா மலக்குமார்களும் அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஒரு சப்தமிடுங்கள். அந்த மலக்குமார்கள் சப்தமிட்டார்கள், அனைவர்களும் இறந்து விட்டார்கள். எட்டாயிரம் பேர்களும் அதே இடத்திலே மரணித்து விட்டார்கள்.
அந்த ஊர் மக்கள் அவர்களை அடக்கம் செய்து விட்டார்கள். எட்டாயிரம் மக்களையும் அடக்கம் செய்து அந்த மண்ணறைக்கு சுவர் எழுப்பி விட்டார்கள். எட்டாயிரம் பேர்கள் எவ்வளவு பேர் மண்ணறையா இருக்கும் பாருங்க. பிறகு அல்லாஹ் தஆலா அந்த ஊருக்கு ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வைக்கிறான். அவங்க வந்து அந்த மன்னரை பார்க்கிறார்கள் ஆச்சரியமுற்று, இவ்வளவு பெரிய மன்னரையா, சுப்ஹானல்லாஹ், இத்தனை மக்கள் இறந்து விட்டார்களா? அல்லாஹ் அறிவித்து விட்டான் அவர்களுக்கு. அவர்கள் சொல்லுகிறார்கள், எலும்புகளும் சதைகளும் அந்த அந்த சதைகளும் மக்கி போய் உள்ளவர்களே, உயிரற்று உள்ளவர்களே, நீங்கள் உயிரோடு எழுந்திருங்கள் என்பதாக சப்தமிட்டார்கள். அந்த எட்டாயிரம் மக்களும் உயிர் பெற்று எழுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், சும்ம அஹ்யாஹும், அவர்களுக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்தான். அவர்கள் எழுந்திருத்தவுடன் தன்னுடைய அதாவது அதாவது உணர்வு பெற்று சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை, அந்த அல்லாஹ் தான் எங்களை எழுப்பினான், இறந்த பிறகும் எங்களை எழுப்பினான், அவனை நாங்கள் துதிக்கிறோம், அவனை புகழ் பாடுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்பதான் விளங்கினாங்க அல்லாஹ் ஒருவன் என்பதாக விளங்கி, பிறகு அல்லாஹ் அவர்களை நம்ம மரணிக்க செய்து விட்டான். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லது ஃபதுலின் அலன்னாஸ், அந்த மக்களின் மீது அல்லாஹ் கருணை உள்ளவனாக இருந்தான். அல்லாஹ்வுடைய கருணை, எட்டாயிரம் பேர் ஈமான் இல்லாம இறந்துட்டாங்களே என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கவலைப்பட்டு அந்த மக்கள் மீது கருணை கொண்டு அவர்களை மீண்டும் எழுப்பி முஸ்லிமாக ஆக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வைத்து அதற்கு பிறகு அவருடைய ரூஹை வாங்கினான். அன்பிற்குரியவர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு ஊரிலே தொற்று நோய் ஏற்பட்டு விட்டால் ஊரை விட்டு வெளியேறவும் கூடாது, அடுத்த ஊரிலிருந்து இந்த ஊருக்கு வரவும் கூடாது. ஆனா தொற்று நோய் இஸ்லாத்திலே பொதுவாக இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லா அதுவா வலா தியரத்த வலா ஹாம்மத்த வலா சஃபர, தொற்று நோய் என்பது இல்லை. அப்ப சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஒட்டகைக்கு அம்மை நோய் ஏற்பட்டு அம்மை நோய் ஏற்பட்டு விட்டது, அதாவது நான் தனியாக கட்ட விரும்புகிறேன், ஏனென்றால் இந்த அம்மை நோய் அடுத்த ஒட்டகைக்கு பரவக்கூடாது என்பதாக. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த ஒட்டகைக்கு எந்த ஒட்டகையிலிருந்து நோய் வந்ததுன்னு கேட்டாங்க. இந்த ஒட்டகைக்கு அல்லாஹ் தான் அனுப்பணும். அப்ப அந்த ஒட்டகைக்கு அல்லாஹ் நோயை அனுப்புகிற பொழுது அடுத்த ஒட்டகைக்கு ஏன் அனுப்பக்கூடாது? அப்போ நோய் என்பது அதாவது அல்லாஹ் அனுப்புவது தான் அது. இப்ப கொரோனா வந்துச்சு, ஒரு வீட்டுல பத்து பேருக்கு பத்து பேருக்குலாம் கொரோனா வந்துச்சு. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் வந்துச்சு இல்லைங்களா? இப்ப பத்து பேர் மழையில் நனைகிறோம், இந்த பத்து பேருக்குமா சளி பிடிச்சிச்சு, பத்து பேருக்குமா ஜுரம் வந்துச்சு இல்லையே. டாக்டர் என்ன சொல்வார்? உங்களுக்கு யாருக்கு உடல் அதாவது உடல் சக்தி குறைவாக இருக்கிறதோ, எதிர்ப்பு நோய் ரொம்ப கம்மியாக இருக்கிறவர்களுக்கு நோய்கள் உடனே தாக்கும். அதுபோலதான் ஊர்ல தொற்று வருதுன்னா எல்லாருக்கும் தொற்று வந்துடுறது இல்லை, யாருக்கு அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அவர்களுக்கு வரும். எல்லாரும் ஊரை விட்டு போயிட்டு அவங்கள யார் பார்க்கறது? இப்போ வீட்டில் ஒருவருக்கு ரெண்டு பேரும் தொற்று வந்துருச்சுன்னு வைங்க, நம்ம உயிருக்கு பயந்துட்டு அடுத்த ஊருக்கு ஓடி போயிட்டோம், அவங்கள யார் பார்க்கறது? அதனால யாருக்கு தொற்று நோய் வந்து விட்டதோ அவர்கள் ஊரிலே தான் இருக்க வேண்டும், அடுத்த ஊர்களுக்கு போகக்கூடாது, அடுத்த ஊரிலிருந்து நம்ம ஊருக்கு வரவும் கூடாது யாருமே. இதான் இஸ்லாமிய ரூல்ஸ். லா அதுவா வலா தியரத்த, பறவை ஜோசியம் இல்லை. காபாவிலே பறவை கொண்டு வருவாங்களா, அதை கொண்டு வந்து பறவையை என்ன செய்வாங்கன்னா, வலது பக்கம் பறந்தால் ஆ நமக்கு நன்மை நடக்க இருக்கிறது, இடது பக்கம் நடந்தால் தீமை நடக்க இருக்கிறதுன்னு நம்புவார்களாம். சொல்ல சொன்னார்கள், வலா தியரத்த பறவை ஜோசியம் என்பது இல்லை. ஆந்தை கத்துவானால் என்ன நினைப்பார்கள்? அபாயம் வருகிறது, நம்ம வீட்டில் யாரா இறந்து போக இருக்கிறாங்க. வலா ஹாம்மத்த, ஹாமத் என்பதும் இல்லை. ஆந்தை சப்தத்திற்கு எந்த ஒரு எந்த சக்தியும் இல்லை நாங்கள் சொல்றோம். வலா சஃபர், சஃபர் மாதம் பீடை மாதமும் அல்ல. அன்பிற்குரியவர்களே, மௌத்துக்கு பயந்து ஒரு ஊருக்கு சென்றால் என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்கிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கு சென்றாலும், நீங்கள் எங்கு இருந்தாலும், மிக மாளிகையிலே கட்டப்பட்ட மாளிகையில் இருந்தாலும் கூட அங்கும் மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க. ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல என்ன ஆச்சு? அவங்களுடைய மஜ்லிஸில் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து கொண்டு இருக்கிற போது மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அங்க வராங்க. அவரே முறைக்க பார்த்தாங்க. இவருக்கு பயம் வந்துருச்சு, என்னடா அந்த மனுஷன் நம்மளையே முறைக்க பார்க்கிறாரு அப்படின்ட்டு. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹ் காற்றை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த காற்றின் மூலமாக என்னை எங்கேயாவது எத்தனை பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் கொண்டு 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 விட்டு வந்து விடுங்கள். ஏனென்றால் இவருடைய பார்வை சரியில்லை, எனக்கு பயமா இருக்கு. அப்போ ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காற்றுக்கு ஆணையிட்டாங்க, இந்த மனிதரை பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் கொண்டு விட்டு வந்து விடுங்க. கொண்டு விட்டுட்டு வந்து கொண்டு விட்டு வந்துட்டாங்க. கொண்டு எங்க இறக்குறாங்களோ அங்க மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. அவர் பார்க்கிறாரு, என்ன நீங்க எங்க நிக்கிறீங்க? ஆமா, உங்களுடைய மரணத்தை அல்லாஹ் இந்த ரூ இந்த இடத்துல இந்த பூமியில வாங்க வேண்டும் என கட்டல. ஆனால் நீங்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய மஜ்லிஸில் இருக்கீங்க. இப்போ உங்களை எப்படி கொண்டு வர்றது? முறைக்க பார்த்த உங்களை அந்த பயத்தினால் அல்லாஹ் உங்களை இங்கே கொண்டு வந்து விட்டார். ஒருவருக்கு அல்லாஹ் எந்த பூமியிலே மரணத்தை எழுதியிருக்கிறானோ அங்க ஹாஜத்தை வைத்து விடுவான், தேவையை வைத்து விடுவான்.
அப்ப இவர் எப்படியாவது அந்த நாட்டுக்கு போயிடுவார். ஏன் மௌத்து அங்கல்ல இருக்கு, ஏதாவது தேவை வச்சிருவான் அல்லாஹ் தாலா. அன்பிற்குரியவர்களே, இப்படி எங்கிருந்தாலும் என்ன நடந்தாலும் எப்போது அல்லாஹ்வுடைய விதி அவருக்கு எழுதப்பட்டு விட்டதோ நிச்சயமாக என்ன ஆகும்? அல்லாஹ் தாலா அந்த இடத்துல மரணத்தை வைத்து விடுவான், ரூஹை வாங்கி விடுவான். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு புனிதமான ஒரு மாதத்தை தந்திருக்கிறான். இந்த மாதத்திலே மாதம் எப்படிப்பட்ட மாதம் நமக்கு தெரியும். நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய மாதம் இது. இந்த மாதத்திலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் இரட்டிப்பான அமல்களை கொடுக்க காத்திருக்கிறான். ஆனா நமக்கு எப்போதும் விளையாட்டு தான். டீ வருதுன்னு சொன்னா கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் கம்முன்னு இருந்தான்னா ஒரே பேச்சு. ஏன் அந்த நேரத்துல ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றது, அந்த நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது, அந்த நேரத்துல திக்ர் செய்யறது, அந்த நேரத்துல கொடகொடன்னு பேச்சு. எப்பதான் பேச்சை நிறுத்துவோம்னு தெரியல. சகோதரர்களே, புனிதமான மாதம், இந்த மாசத்திலே செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வை நம்முடைய பாவத்தை நினைச்சு பார்க்கணும். இந்த பதினோரு மாசமும் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறோம். இது ரஹமத்துடைய பத்து, அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய பத்து. இந்த பத்திலே அல்லாஹ்விடத்திலே நம்ம இமாம் கேட்கிறாங்க, அது வேற. நம்ம தனியாக உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் எனக்கு அருளை கொடு, என் மீது இரக்கம் காட்டு ரப்பே, இந்த பதினோரு மாசமும் நான் செய்த தவறுகள் ஏராளம், அத்தனை பாவங்கள் செய்திருக்கிறேன், நீ ரப்பு இரக்கம் காட்டு என் மீது, நான் உனது அடியான், நான் நான் பாவம் செய்யக்கூடியவன், என் பாவத்தை நீ மன்னித்து விடு என்று இருகரம் ஏந்தி தனிமையிலே தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருச்சு. சகோதரர்களே, இந்த தஹஜ்ஜத்தோட நேரம் கொடுத்திருப்பது அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சரி, ரொம்ப பெரிய பாக்கியம் இது. எப்போதான் எழுந்திருப்போமா? ஆனா ரமலானை எழுந்திருச்சே ஆகணும். ஏன்? அந்த நேரம் பரக்கத்தான நேரம், கொஞ்சமாவது சாப்பிடணும். சாப்பிட்டு அந்த நேரத்தில் ஒரு நாலு ரக்காத்து தொழுதோம்னு சொன்னா அந்த நேரத்தில் ரெண்டு கையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவை கேட்டா நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். அசரிலிருந்து மகரிப், சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நேரம் அது! துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் எந்த திரையும் இல்லை. அந்த நேரத்திலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால, பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால, நீங்க நோன்பு திறக்கிறதுக்கு முன்னால உட்கார்ந்துருங்க, துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாவை நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரிப்பான். யாருக்கு எல்லோருக்கும் தேவையில்லாத மனிதர்களே இல்லை உலகத்துல, பாவம் செய்யாத மனிதர்களே இல்லை. கேளுங்கள், கேளுங்கள், அல்லாஹ் தரன்னு முன் வரான். மற்ற மாதங்கள்ல அப்படி இல்லை. நம்ம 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 துவா கேட்டதான் அல்லாஹ் கொடுப்பான். ஆனா ரமதான் மாசத்தில் அல்லாஹ்வே முன் வருகிறான், எந்த திரையுமே இல்லை.
அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா புனிதமான இந்த மாதங்களில் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றவர்களாக நல்ல அமல் செய்யக்கூடிய ஆர்வம் இருக்குது நமக்கு. ஆ, எந்த விஷயத்திலும் ஆர்வம் இருந்தா தான் நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நன்மை கொடுப்பான். இன்னைக்கு ரொம்ப பேர் ஆர்வம் இல்லாம வராங்க. ஏன்னா வீட்டிலே இருக்க முடியாது, வெளியிலும் போக முடியாது, எப்படியோ பள்ளிவாசல் தான் போன்னு வந்துடுறோம். ரமலான் நோன்பு தான் நோக்கம் இல்லை, வீட்டில் சாப்பாடு அப்படிதான் நோன்பு வைக்கிறோம் சில பேர். எல்லாரும் சொல்ல, எல்லாம் மன்னிச்சுக்கணும், எல்லாரும் சொல்ல நம்முடைய எண்ணங்கள் அதே மாதிரி. என்ன ரமலான் வந்துச்சு நோன்பு வைக்கணும், பகல் காலங்களில் பட்டினியே கிடக்கணுமே, வீட்டில் ஒன்றும் கிடைக்காத, இப்படி நோன்பு வச்சுதான் ஆகணும் அப்படி இல்லை. ஆர்வமா ரமலான் வந்துருச்சு, ஆர்வமாக நோன்பு வைக்கணும், ஆர்வத்தோடு அமல் செய்யணும், ஆர்வத்தோடு இரவு வணக்கங்கள் ஈடுபடணும், துஆவிலும் ஆர்வத்தோடு ஈடுபடணும். ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய அமலுக்கு தான் இன்பம் இருக்கிறது. அந்த ருசி காண்பார்கள் அந்த அமல்களிலே. அல்லாஹ் தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் தந்தருவானாக என்று கேட்டுக்கொண்டு.